மக்களுக்கு சேவை செய்கிறாராம், அதை சீர்தூக்கி பார்க்கணுங்கிறார். இவர் மக்களுக்கு சேவை செஞ்சதுனால தான் அவருடைய தலைவர் அவருக்கு தியாகின்னு பட்டம் கொடுத்துருக்கார். அந்த பட்டமெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டுக்கே தெரியும். இவர் நேற்று பேசுனது மட்டும் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், என்ன பேசினாருங்கிறத முதல்ல முழுசாக சொல்ல சொல்லு, தெளிவாக சொல்ல சொல்லு, புரியுதா? என்ன பேசினாருன்னு சொல்ல சொல்லுங்க. இல்லை மணல்னால அந்த கொலை நடக்கலை, நாங்கள் சட்டப்படி தான் நடவடிக்கை எடுக்கிறோம், நான் சொன்னது பதினொன்று அஞ்சுக்கு மா மணல் அள்ளல போடலாம் அப் போகலாம்னு சொன்னது உண்மையா பொய்யா? கடைசி நேரத்தில் மணல் அள்ளலாம்னாரு. மாட்டு வண்டி தொழிலாளர்கள்லாம் அதை நம்பி ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு மாட்டு வண்டி தொழிலாளரோட குடும்பமெல்லாம் நடுத்தருவில் நிற்கிது. நாலரை வருஷத்துக்கு அப்புறம் ஞானோதயம் வந்திருக்குது. நாங்கள் சொல்கிறோம், என்னைக்கும் கரூரில் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் யாருக்கும் பயப்படாமல் நூற்றி அஞ்சு ரூபா பணம் கட்டிட்டு உள்ளூர் தேவைகளுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு மணல் அள்ளலாம் என்பதுதான் எங்களுடைய கருத்து. இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே அதுதான். இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்கும் அதுதான். ஆனால் இந்த நாலரை வருஷமாக எல்லா வண்டியும் போய் பாருங்க. இப்போ பாங்கல் ஸ்டேஷனில் எத்தனை வண்டி கிடக்குதுன்னு, மாட்டு வண்டி எத்தனை மாட்டு வண்டிக்காரங்க தொழிலாளி மேலே மணல் கேஸ் போட்டிருக்கிறீங்க? ஏன் இந்த நாலரை வருஷம் தெரியலையோ? தேர்தல் வந்துருச்சு, தேர்தல் வந்துருச்சுன்னு நடிக்கிறாங்க. இனிமேல நடிக்க முடியாது. எல்லா தொழிலாளிகளுக்கும் எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும். கொலைக்கு காரணமான, மணல் கடத்தலுக்கு காரணமான யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். அது மட்டும் விடமாட்டோம். பல ஆயிரக்கணக்கான லோட மண் அள்ளிட்டு ஒன்றும் தெரியாமல் நடிக்கிறாங்க. எங்களுடைய நான் வாங்கி கொடுத்த ஷியா கமிட்டி ஆர்டர் இப்போ கொடுத்துட்றேன். நாலு இடங்களில் மாட்டு வண்டிக்கு அள்ளுறதுக்கு பர்மிஷன் வாங்கி கொடுத்ததை ஒரு வண்டி ஒரு இடத்த மட்டும் ஒரு மினி பொக்லின்னு மினி டிப்பர்னு சொல்லி வாங்கி ஆயிரக்கணக்கான லாரி ஒரே இடத்துல ஆயிரத்தி ஐநூறு வண்டி நிற்கிது. ஆத்தவே நாசி சின்ன பின்னம் பண்ணிட்டு போயிட்டாங்க அவங்க. நீங்களும் அவங்களாம் பேசலாமா இதை பற்றி? நான் சொன்ன அன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த கொலை நடந்திருக்காது. இந்த மாதிரி ஒரு குடும்பம் நடுத்தருவுக்கு வந்திருக்காது. இந்த மாதிரியான ஒரு இளம் பெண் விதவி ஆயிருக்க மாட்டாங்க. ரெண்டு குழந்தைகள் அனாதை ஆயிருக்காது. இதுக்கெல்லாம் காரணம் மாவட்ட நிர்வாகம், இந்த விடியா திமுக அரசு, திராவிட மாடல்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய இந்த முதலமைச்சர் தான் அதற்கு பொறுப்பு, முழு பொறுப்பு.